Hello friends, hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா ஒரு நியூ ஃபேன் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். இந்த வீட்டுக்கு வந்து நம்ம ரெண்டாவது ஃபேன் வாங்கிட்டோம். இந்த ஃபேன் வந்து கொஞ்சம் புது மாடலாக இருக்குது. இதில் கொஞ்சம் பெனிஃபிட்டும் அதிகமாக இருக்குது. அது என்ன ஃபேன், என்ன பெனிஃபிட்டுன்னு வாங்க பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து ஆட்டோபெர்க்ன்ற ஒரு வெப்சைட்லேருந்து தான் நாங்கள் இந்த ஃபேன் வாங்கியிருக்கிறோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம் பாருங்க. ஓப்பன் பண்ணதும் வந்து ரெண்டு பாக்ஸ் இருக்கும். இதில் ஒரு பாக்ஸ் வந்து இறகு, இந்த வந்து ஃபேன், அந்த இறகு மூன்று ஃபேன் இறகு இருக்குமல்ல, அது வந்து அது இருக்கும்.
இந்த ஃபேன் வந்து இப்போ இந்த ரெண்டு பாக்ஸையும் பிரிச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஏதாச்சும் கொரியர் ஏதாச்சும் பார்சல் வந்தால் அந்த பாக்ஸ் யார் ஓப்பன் பண்ணுறன்றதுல போட்டி இருக்கும். நான் கூட அப்படித்தான் போட்டி போட்டு நான் என் பொண்ணு என் பையன் மூணு பேருமே போட்டி போட்டு ஓப்பன் பண்ணுவோம். அதில் ஒரு ஆனந்தம். உங்கள் வீட்டிலேயே அப்படி ஒரு சின்ன தன்மையான ஒரு ஆசை இருக்கிறவங்க இருக்காங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து மேலே அந்த ராடு எடுத்தாச்சு. இப்போ அந்த கப்பும் இருக்குது. ஓகே, இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மோட்டர், இது வந்து மோட்டர், ஃபேன் மோட்டர். இதில் வந்து உங்களுக்கு அந்த பிளாக்காக இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு லைட் எரியும், சூப்பராக இருக்கும் இது. இப்போ அடுத்தது வந்து நம்ம டூல்ஸ் எல்லாம், இந்த ஃபேன் செட் பண்ணுறதுக்கான டூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வயரிங், நட்டுங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ரிமோட்டு. இந்த ஃபேன் மொத்தமாகவே ரிமோட்டில் தான் இது பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ அந்த மோட்டர் செட்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து பேட்ரியும் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டுக்கு பேட்ரியும் அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்போ அது பேட்ரி லோ ஆகுதோ அப்போ அது புதுசு வாங்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து இறகு நம்ம ஃபேன் ஹீரோ வந்து இவர் தான் ஹீரோ. இவர் இல்லைன்னா நமக்கு காற்று வராது. இப்போ எல்லாம் செட் பண்ணிட்டோம். நம்ம செட் பண்ணுற வீடியோ வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணுற பேரில் நான் டிலீட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து சுவிட்ச் போட்டாச்சு. இப்போ வந்து ரிமோட்டில் தான் நாம் ஆன் பண்ணிட்டோம்.
இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிட்டு ரிமோட்லேயே ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரெகுலேட்டர் வேலையே தேவையில்லை, உங்களுக்கு கையிலேயே எல்லாமே பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியாச்சு.
இப்போ வந்து இல்லை ஒவ்வொரு ஸ்பீடுக்கும் ஒவ்வொரு லைட் எரியும்.
இதுலேயே வந்து நம்ம டிவி ரிமோட்டுக்கெல்லாம் 1 2 3 4 சாரி 1 2 3 4 எல்லாம் இருக்குமில்ல, அதே மாதிரி ரிமோட்டுக்குமே நம்ம ரெகுலேட்டரில் 1 2 3 இருக்கிற மாதிரியே ரிமோட்லேயுமே 1 2 3 இருக்குது.
நீங்கள் எந்த ஸ்பீடில் வைக்கிறீங்களோ அத்தனை லைட் எரியும். இந்த ஃபேனில் என்ன ஒரு வாரண்டி, எத்தனை வருஷம் வாரண்டின்னா 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து சர்வீஸ் கொடுத்துருவாங்க.
இப்போ டேயில் போட்டுட்டேன்.
இப்போ டேயில் பார்த்தீங்களா, இப்போ நைட்டில் பாருங்கள் எவ்வளோ பவராக இருக்குண்டு.
இப்போ பாருங்க நைட்டில் எப்படி லைட்டு வெளிச்சம் இருக்குன்னு பாருங்க.
நீங்கள் இப்போ சப்போஸ் உங்கள் திடீர்னு எழுந்துக்கணும், பெட்லேருந்து எழுந்துக்கணும், உங்களுக்கு இருட்டாக இருக்குன்னா உங்களுக்கு ஃபேன் ரிமோட்டை லைட்டை அழுத்தினாலே லைட் எரிஞ்சிடும்.
இதுதான் பெனிஃபிட்டே உங்களுக்கு. வந்து நீங்கள் இப்போ பாத்ரூம் போகிறோம்டா நம்ம லைட் எழுந்து போடவே தேவையில்லை. ரிமோட்டு நம்ம எப்போவுமே பக்கத்தில் வச்சுருப்போம்.
உங்களுக்கு அந்த பவர்லேருந்து நீங்கள் எழுந்துக்கலாம், எழுந்து வெளியில் போகலாம் வரலாம்.
ரிமோட்லேயே நம்ம
அவ்வளோத்துக்கு பவராக இருக்கும். எவ்வளோ பவராக இருக்குது பாருங்கள். ஃபாஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம ரெகுலேட்டர் எப்படி மாற்றுவோமோ அதே மாதிரி மாற்றிக்கலாம். சர்வீஸ் வந்து அவங்க 2 வருஷத்துக்கு அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ரெகுலேட்டரில் நம்ம நம்பர் எப்படி மாற்றுவோமோ அதே மாதிரி தான் ரிமோட்டுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றா மாற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் ஆகும்போது லைட் எரியும், ஆன் ஆகும்போதும் ஃபுல் லைட் எரியும், எல்லா லைட்டும் எரியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீடு மாற்ற மாற்ற உங்களுக்கு லைட்டு கம்மியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிறது பவர் ஆன் பண்ணிருக்கிறது. சைடில் வந்து ஸ்லீப்பிங் மோட். நீங்கள் ஸ்லீப்பிங் மோடுக்கு போகும்போது நீங்கள் பவரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த சைடு இருக்கிறது டைமர். உங்களுக்கு எந்த டைமிங்குள்ளே ஆஃப் ஆகணுமோ அது ஆஃப் ஆகிடும். அப்புறம் பக்கத்தில் இந்த இதில் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் சேஃப்டியாக மாட்டி விட்டுறலாம். இப்போ வந்து ரிமோட்டில் 1 2 3 4 வந்து 5 வரை 6 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ 1ல் போட்டிங்கன்னா ஒரு லைட் எரியும், 2ல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 2 லைட் எரியும், 3வதுல ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 லைட் எரியும். அப்படி நீங்கள் எந்தெந்த நம்பர் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அதுக்கான அத்தனை லைட்டையும் உங்களுக்கு ஆன் ஆகும். எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் இந்த ஃபேன் பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.